thanglaan திரைப்படத்தோட இரண்டாவது நாள் வசூலை பற்றி தான் பேச போகிறோம். முதல் நாள் வசூலில் வந்து இந்தியன் 2 அதுக்கப்புறமா ராயன் திரைப்படத்தோட வசூலை வந்து thanglaan திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கா. ஸோ thanglaan திரைப்படம் இந்த 200 கோடி கிளப்பில் வந்து இணையுமா அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ விக்ரம் ரசிகர்களுக்கும் மற்றும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. thanglaan இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அதாவது நேற்று வந்து ரிலீஸ் ஆனது. இந்த திரைப்படத்துக்கு பெரிய அளவில் வந்து ஓப்பனிங் தமிழகத்தில் வந்து இருந்தது. ஆனால் தேட்டர் கவுண்ட் வந்து இந்த திரைப்படத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது கம்பேர்ட் டு இந்தியன் 2 அதுக்கப்புறமா ராயன் தமிழகத்தில். ஏன்னா ராயன் திரைப்படமும் சரி இந்தியன் 2 திரைப்படமும் சரி ரெண்டுமே சிங்கிள் தனித்தனியாக தான் தனித்தனியாக தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு கூட பெருசாக வந்து எந்த திரைப்படமும் போட்டிக்கு வந்து வரல அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆனால் thanglaan திரைப்படம் அந்த மாதிரி கிடையாது. thanglaan திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது டிமாண்டிக் காலனி அப்படிங்கிற ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு திரைப்படம் வந்து வெளியானது. அதைத் தொடர்ந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களோட ரகுதாத்தா திரைப்படம் வெளியானது. இந்த மூன்று திரைப்படங்களும் ஒரே நாள் வெளியாவதால் தியேட்டர் ஒதுக்குவதில் ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால் வந்து thanglaan திரைப்படத்தோட தியேட்டர் கவுண்ட் ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனாலும் வந்து போட்ட ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் மட்டும்தான் thanglaan திரைப்படத்துக்கு இருந்தது. இப்போ வந்து thanglaan திரைப்படம் இந்தியன் 2 ராயன் திரைப்படத்தோட வசூல் பிரேக் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்தியன் 2 திரைப்படத்தோட முதல் நாள் வசூல் தமிழகத்தில் மட்டுமே வந்து 17 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அஃபிஷியல் ரிப்போர்ட் வந்தப்போ முதல் நாள் வசூல் வந்து வெறும் வந்து 14 கோடி ரூபாய் மட்டும்தான் இந்தியன் 2 வந்து முதல் நாள் வசூல் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா ராயன் திரைப்படம் தமிழகத்தில் வந்து 16 கோடி ரூபாய் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் பண்ணது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அஃபிஷியலான ரிப்போர்ட் வரும்போது ராயன் திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே வந்து 11.2 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணி இருந்தது. அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஓப்பனிங் திரைப்படமாக தனுஷ் அவர்களுக்கு இருந்தது. அதைத் தொடர்ந்து இப்போ thanglaan திரைப்படத்தை பற்றி பேசலாம். ஸோ thanglaan திரைப்படம் தமிழகத்தில் ஃபஸ்ட் டே மட்டுமே வந்து 13 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ப்ரிடிக்ட் பண்ணதை விட கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் தான். ஆனால் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் சினிமா திரைப்படங்களை 2024 வந்து அதிகமாக பெரிய அளவில் ஓப்பனிங் இருந்த திரைப்படம் வந்து ராயன் இந்தியன் 2க்கு அப்புறம் வந்து thanglaan திரைப்படம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ அதனால் தமிழ் ரசிகர்கள் thanglaan திரைப்படத்தை பயங்கரமாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இப்போ செகண்ட் டே ப்ரிடிக்ஷனை பற்றி பார்ப்போம். ஸோ செகண்ட் டே வந்து thanglaan திரைப்படத்துக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். சென்னையில் வந்து 86% ஆஃப் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா மதுரை, சேலம், கோயம்புத்தூரில் வந்து இந்த திரைப்படத்தோட ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து 70லேருந்து 80% இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் கம்ப்ளீட்டான ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே வந்து இந்த திரைப்படத்துக்கு, அதாவது thanglaan திரைப்படத்துக்கு வசூல் வந்து அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் 2 நாட்கள் முடிவில் கண்டிப்பாக thanglaan திரைப்படம் 24 கோடியிலிருந்து 22 கோடி வரைக்குமே வந்து வசூல் செய்யும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது தமிழகத்தில் மட்டுமே. இது வந்து தமிழகத்தோட ரிப்போர்ட். இந்தியா அளவில் thanglaan திரைப்படம் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்குன்னு பார்ப்போம். ஸோ கேரளாவில் மட்டுமே ஃபஸ்ட் டே வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் thanglaan திரைப்படத்துக்கு கிடைத்திருக்கு.
1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து தங்கலான் திரைப்படம் கேரளாவில் வந்து வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன விக்ரம் திரைப்படத்தில் வந்து ஐ திரைப்படம் ஒரு பெரிய ரெக்கார்ட் கேரளாவில் வந்து பண்ணியிருந்தது. ஐ திரைப்படத்தை தொடர்ந்து தங்கலான் திரைப்படம் இப்போ வந்து கேரளாவில் வந்து மிகப்பெரிய ரெக்கார்டு வந்து படைத்திருக்கு. மற்ற ஸ்டேட்லேயும் தங்கலான் திரைப்படம் ஓரளவு நல்ல ரெஸ்பான்ஸே வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. அதே மாதிரி ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து கிடைத்திருக்கு. ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு பெரும் எதிர்பார்ப்பில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்தியாவை விட வந்து ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படம் 8 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து முதல் நாள் மட்டுமே தங்கலான் திரைப்படம் தமிழகத்தில் வந்து 13 கோடியும், ஸோ மற்ற ஸ்டேட்டில் இந்தியா ஃபுல்லாக கணக்கு பண்ணும்போது 7 கோடியும், ஆக மொத்தத்தில் இந்தியாவில் மட்டுமே 20லிருந்து 22 கோடியும், அதுக்கப்புறமா வந்து ஓவர்சீஸில் 8 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து 28லிருந்து 30 கோடிக்கு மேலே ஃபஸ்ட் டே மட்டுமே தங்கலான் திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய தொகையை கேட்டால் எஸ், மிகப்பெரிய தொகை தான். ஆனால் ப்ரிடிக்ட் பண்ணதை விட கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் வந்து தங்கலான் திரைப்படத்தோட வசூல் வந்து இன்னுமே வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி அதிகரித்தால் வந்து 200 கோடி கிளப்பில் தங்கலான் திரைப்படம் இணைய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ யாரெல்லாம் தங்கலான் திரைப்படத்தை பார்த்துட்டீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது? ஸோ தங்கலான் திரைப்படம் ஒரு 200 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் அடிக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில். தங்கலான் திரைப்படத்தோட இரண்டாவது நாள் வசூலை பற்றி தான் பேச போகிறோம். முதல் நாள் வசூலில் வந்து இந்தியன் 2 அதுக்கப்புறமா ராயன் திரைப்படத்தோட வசூலை வந்து தங்கலான் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கா. ஸோ தங்கலான் திரைப்படம் இந்த 200 கோடி கிளப்பில் வந்து இணையுமா அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ விக்ரம் ரசிகர்களுக்கும் மற்றும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தங்கலான் இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அதாவது நேற்று வந்து ரிலீஸ் ஆனது. இந்த திரைப்படத்துக்கு பெரிய அளவில் வந்து ஓப்பனிங் தமிழகத்தில் வந்து இருந்தது. ஆனால் தேட்டர் கவுண்ட் வந்து இந்த திரைப்படத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது கம்பேர்ட் டு இந்தியன் 2 அதுக்கப்புறமா ராயன் தமிழகத்தில். ஏன்னா ராயன் திரைப்படமும் சரி இந்தியன் 2 திரைப்படமும் சரி ரெண்டுமே சிங்கிள் தனித்தனியாக தான் தனித்தனியாக தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு கூட பெருசாக வந்து எந்த திரைப்படமும் போட்டிக்கு வந்து வரலை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆனால் தங்கலான் திரைப்படம் அந்த மாதிரி கிடையாது. தங்கலான் திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது டிமாண்டிக் காலனி அப்படிங்கிற ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கிற ஒரு திரைப்படம் வந்து வெளியானது. அதைத் தொடர்ந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களோட ரகுதாத்தா திரைப்படம் வெளியானது. இந்த ஒரு 3 திரைப்படங்களும் ஒரே நாள் வெளியாவதால் தியேட்டர் ஒதுக்குவதில் ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால் வந்து தங்கலான் திரைப்படத்தோட தியேட்டர் கவுண்ட் ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனாலும் வந்து போட்ட ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் மட்டும்தான் தங்கலான் திரைப்படத்துக்கு இருந்தது. இப்போ வந்து தங்கலான் திரைப்படம் இந்தியன் 2 ராயன் திரைப்படத்தோட வசூல் பிரேக் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்தியன் 2 திரைப்படத்தோட முதல் நாள் வசூல் தமிழகத்தில் மட்டுமே வந்து 17 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அஃபிஷியல் ரிப்போர்ட் வந்தப்போ முதல் நாள் வசூல் வந்து வெறும் 14 கோடி ரூபாய் மட்டும்தான் இந்தியன் 2 வந்து முதல் நாள் வசூல் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா ராயன் திரைப்படம் தமிழகத்தில் வந்து 16 கோடி ரூபாய் ஃபஸ்ட் டே கலெக்ஷன் பண்ணது அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் அஃபிஷியலான ரிப்போர்ட் வரும்போது ராயன் திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே வந்து 11.2 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஓப்பனிங் திரைப்படமாக தனுஷ் அவர்களுக்கு இருந்தது. அதைத் தொடர்ந்து இப்போ தங்கலான் திரைப்படத்தை பற்றி பேசலாம். ஸோ தங்கலான் திரைப்படம் தமிழகத்தில் ஃபஸ்ட் டே மட்டுமே வந்து 13 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ப்ரிடிக்ட் பண்ணதை விட கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் தான். ஆனால் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் சினிமா திரைப்படங்களை 2024 வந்து அதிகமாக பெரிய அளவில் ஓப்பனிங் இருந்த திரைப்படம் வந்து ராயன், இந்தியன் 2க்கு அப்புறம் வந்து தங்கலான் திரைப்படம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ அதனால் தமிழ் ரசிகர்கள் தங்கலான் திரைப்படத்தை பயங்கரமாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இப்போ செகண்ட் டே ப்ரிடிக்ஷனை பற்றி பார்ப்போம். ஸோ செகண்ட் டே வந்து தங்கலான் திரைப்படத்துக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். சென்னையில் வந்து 86% ஆஃப் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா மதுரை, சேலம், கோயம்புத்தூரில் வந்து இந்த திரைப்படத்தோட ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து 70லேருந்து 80% இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் கம்ப்ளீட்டான ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே வந்து இந்த திரைப்படத்துக்கு, அதாவது தங்கலான் திரைப்படத்துக்கு வசூல் வந்து அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் 2 நாட்கள் முடிவில் கண்டிப்பாக தங்கலான் திரைப்படம் 24 கோடியிலிருந்து 22 கோடி வரைக்குமே வந்து வசூல் செய்யும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது தமிழகத்தில் மட்டுமே. இது வந்து தமிழகத்தோட ரிப்போர்ட். இந்தியா அளவில் தங்கலான் திரைப்படம் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்குன்னு பார்ப்போம். ஸோ கேரளாவில் மட்டுமே ஃபஸ்ட் டே வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் தங்கலான் திரைப்படத்துக்கு கிடைத்திருக்கு. 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து தங்கலான் திரைப்படம் கேரளாவில் வந்து வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன விக்ரம் திரைப்படத்தில் வந்து ஐ திரைப்படம் ஒரு பெரிய ரெக்கார்ட் கேரளாவில் வந்து பண்ணியிருந்தது. ஐ திரைப்படத்தை தொடர்ந்து தங்கலான் திரைப்படம் இப்போ வந்து கேரளாவில் வந்து மிகப்பெரிய ரெக்கார்டு வந்து படைத்திருக்கு. மற்ற ஸ்டேட்லேயும் தங்கலான் திரைப்படம் ஓரளவு நல்ல ரெஸ்பான்ஸே வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. அதே மாதிரி ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து கிடைத்திருக்கு. ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு பெரும் எதிர்பார்ப்பில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்தியாவை விட வந்து ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்திய ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படம் 8 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து முதல் நாள் மட்டுமே தங்கலான் திரைப்படம் தமிழகத்தில் வந்து 13 கோடியும், ஸோ மற்ற ஸ்டேட்டில் இந்தியா ஃபுல்லாக கனெக்ட் பண்ணும்போது 7 கோடியும், ஆக மொத்தத்தில் இந்தியாவில் மட்டுமே 20லிருந்து 22 கோடியும், அதுக்கப்புறமா வந்து ஓவர்சீஸில் 8 கோடி வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து 28லிருந்து 30 கோடிக்கு மேலே ஃபஸ்ட் டே மட்டுமே தங்கலான் திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய தொகையை கேட்டால் எஸ், மிகப்பெரிய தொகை தான். ஆனால் ப்ரிடிக்ட் பண்ணதை விட கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் வந்து தங்கலான் திரைப்படத்தோட வசூல் வந்து இன்னுமே வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி அதிகரித்தால் வந்து 200 கோடி கிளப்பில் தங்கலான் திரைப்படம் இணைய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ யாரெல்லாம் தங்கலான் திரைப்படத்தை பார்த்துட்டீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது? ஸோ தங்கலான் திரைப்படம் ஒரு 200 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் அடிக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில்.